வணக்கம். Natrinai யின் 388வது செய்தி சேவை, ஜூன் 14, 2016, வைகாசி மாதம் 32ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். சமஸ்கிருதத்துக்கு தமிழ்நாட்டிலே இடம் கிடையாது. சமஸ்கிருதத்தை யார் திணித்தாலும் அதை ஓட ஓட விரட்டுவோம் என திமுக தலைவர் கருணாநிதி தெரிவித்துள்ளார். மதுரையின் அடையாளமான வைகை நதியை பராமரிக்க நடவடிக்கை எடுக்கப்படாததால் நாள்தோறும் சிறிது சிறிதாக மறைந்து வருவதாக நீர் மேலாண்மை கருத்தரங்கில் சமூக ஆர்வலர்கள் ஆதங்கத்தை தெரிவித்தனர். மேற்கு தொடர்ச்சி மலையடிவார கிராமங்களில் மர்மமான முறையில் கால்நடைகள் கொல்லப்படுவதற்கு காரணம் நீலகிரி கடுவா என்ற விலங்கினம்தான் என வன விலங்கு ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கை மனுக்கள் மீது 5 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட தொடக்க கல்வி அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. IIT நுழைவுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டன. இதில் சென்னை மாணவர் ஆர். ராகுல் தமிழக அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் கடந்த 9 மாதங்களில் 644 குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளதாக புரோசிகா ரயில்வே சைல்டு லைன் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஈரோடு அருகே சாலை விபத்தில் மூளைச்சாவு அடைந்த மாணவியின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டதை அடுத்து அவை கோவை மற்றும் சென்னைக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. தீனதயாள் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட சிலைகளின் படங்கள் அனைத்தும் இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று DSP Sundaram தெரிவித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டம் வருகிற 18ஆம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. இந்திய செய்திகள். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர் அருகே குடியிருப்பு பகுதியில் MiG-27 ரக போர் விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கியது. டெல்லியில் உணவு விடுதிக்குள் ஏழை குழந்தைகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார் அம்மாநில துணை முதல்வர் சிசோடியா. பஞ்சாப் எல்லை வழியாக இந்தியாவுக்குள் போதைப் பொருட்களை கடத்தி வந்த இரு பாகிஸ்தானிய கடத்தல்காரர்களை எல்லை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். ஒருவர் கைது செய்யப்பட்டார். உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர்களான குலாம் நபி ஆசாத் மற்றும் கமல்நாத் ஆகிய இருவரும் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் நடந்து முடிந்த மாநிலங்களவைத் தேர்தலுக்கு பிறகு மாநிலங்களவையில் பாஜக கூட்டணியின் பலம் காங்கிரஸ் கூட்டணியை விட சற்று அதிகரித்துள்ளது. ஆனாலும் பெரும்பான்மை பலம் கிடைக்கவில்லை. அயல்நாட்டுச் செய்திகள். உலக அளவில் முன்னணி வர்த்தக சமூக வலைதளமான லிங்க்டு இன் நிறுவனத்தை மைக்ரோசாப்ட் நிறுவனம் வாங்கியுள்ளது. மக்களை ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு ஆகாய மார்க்கமாக அழைத்து செல்லும் ட்ரோன் டாக்ஸியை சீன நிறுவனம் ஒன்று அறிமுகப்படுத்துகிறது. விபத்து ஏற்பட்ட ஜப்பானின் புகுஷிமா அணு உலையை விட கூடங்குளம் அணு உலை பாதுகாப்பானது என ரஷ்யா கூறியுள்ளது. உளவு செயற்கைக்கோளுடன் அனுப்பப்பட்ட அமெரிக்க விண்வெளி ராக்கெட் ஏவிய சில வினாடிகளிலேயே வெடித்து சிதறியது.
ஆஸ்திரேலியா பிரிஸ்பேன் தமிழ் பாடசாலையின் 31வது ஆண்டு விளையாட்டு விழா பிரிஸ்பேன் புறநகர் பகுதியான ஜிண்டலியிலுள்ள சென்டனரி மாநில உயர்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. ஹாங்காங்கில் கல்வி மற்றும் செறிவூட்டலுக்கான இளைய நண்பர்கள் கிளப் அகாடமி சார்பில் தமிழ் வகுப்புகளுக்கான 13வது ஆண்டு விழா நடைபெற்றது. சுவிட்சர்லாந்தில் சைவநெறி கூடம் சார்பில் சைவமும் தமிழும் என்ற போட்டி 4 நகரங்களில் நடைபெறுகிறது. இலங்கையில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ள சிங்கள படையினரை திரும்ப பெற முடியாது என்று இலங்கை அரசு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. அணுசக்தி விநியோக நாடுகள் குழுவில் இந்தியாவை சேர்ப்பது குறித்து வியன்னா மாநாட்டில் எவ்வித விவாதமும் நடைபெறவில்லை என சீனா தெரிவித்துள்ளது. தமிழகத்திலிருந்து ஆஸ்திரேலியாவில் தஞ்சமடைய புறப்பட்ட 44 ஈழ தமிழ் அகதிகள் படகு கோளாறால் இந்தோனேசிய கடலில் தத்தளித்து வருகின்றனர். துபாய் விமான நிலைய பகுதியில் ஆளில்லா சிறிய ரக விமானம் ஒன்று பறந்ததால் விமான நிலையம் சுமார் 1 மணி நேரம் மூடப்பட்டது. வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2865 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 44 ரூபாய் 80 பைசா. அனில் அம்பானி தலைமை வகிக்கும் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் ஏர்செல் நிறுவனத்தை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்திற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் ஆர்காம் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளது. சேவை வரி உயர்வால் தமிழக போக்குவரத்து கழகங்களுக்கு மாதந்தோறும் 50 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் விளைச்சல் அதிகரித்துள்ளதால் தமிழகத்தில் கத்தரிக்காய் விலை வெகுவாக சரிந்துள்ளது. நாட்டின் முன்னணி மென்பொருள் ஏற்றுமதி நிறுவனமான இன்போசிஸ் தனது புதிய செயற்கை நுண்ணறிவு தளம் மானாவின் வளர்ச்சி இந்நிறுவனத்தின் மிகப்பெரிய வர்த்தக துறையாக உருமாறும் என நம்புகிறது. டாடா குழுமம் அதன் கீழ் உள்ள நிறுவனங்களில் பணியாற்றி வரும் பெண் அதிகாரிகளை தலைமை பொறுப்பில் அமர்த்தும் திட்டத்தை துவக்கியுள்ளது. டாபர் நிறுவனம் மின் வர்த்தகத்திலும் இறங்க முடிவு செய்துள்ளது. தெலுங்கானா அரசு பார்மாசிட்டி ஒன்றை அமைக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகள். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரை இந்திய அணி வென்றது. புற்றுநோயாளியின் சிகிச்சை செலவுக்காக நடத்தப்பட்ட ஏலத்தில் கிரிக்கெட் கேப்டன் தோனியின் கையுறை மற்றும் கால் காப்பு ரூபாய் 1 லட்சத்துக்கு ஏலம் போயுள்ளது. டென்னிஸ் வீரர் லியாண்டர் பயஸின் ராக்கெட் ரூபாய் 1.5 லட்சத்திற்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய துடுப்பு படகு போட்டியில் தமிழக அணி 5 பதக்கங்களை வென்றுள்ளது. கோபா அமெரிக்கா கால்பந்து தொடரின் காலிறுதிக்கு அமெரிக்கா முன்னேறியுள்ளது. லீக் போட்டியில் பராகுவே அணியை 1-0 என்று வீழ்த்தியுள்ளது. யூரோ கோப்பை கால்பந்து தொடரில் தனது முதல் போட்டியில் ஜெர்மனி அணி உக்ரைனை 2-0 என்ற கோல் கணக்கில் விரட்டியடித்தது. யூரோ கால்பந்து தொடரில் இங்கிலாந்து ரஷ்ய ரசிகர்கள் இடையே பயங்கர மோதல் வெடித்தது. இந்த வன்முறையில் பலர் காயமடைந்தனர். இலங்கை அணிக்கு எதிரான 3வது டெஸ்ட் போட்டியின் போது நடுவர் எஸ் ரவியிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதை அடுத்து இங்கிலாந்து பவுலர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் எச்சரிக்கப்பட்டுள்ளார். திரைச்செய்திகள். விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னராக முகமது குறைசியும் ரன்னராக அறந்தாங்கி நிஷாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் பரிசளித்தார்.
உட்தா பஞ்சாப் படத்துக்கு 13 வெட்டுகளை பரிந்துரைத்த தணிக்கை குழுவின் உத்தரவை மும்பை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து படம் ஏ சான்றிதழுடன் வெளியாக அனுமதி அளித்துள்ளது. பிரபுதேவா, ஜெயம் ரவி, அரவிந்த் சாமி இந்த வித்தியாசமான கூட்டணியில் அடுத்து வரவிருக்கிறது போகன். இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.